மீகா 7வது அதிகாரம் 7வது வசனம்.
நானோவென்றால் கர்த்தரை நோக்கிக் கொண்டு என் இரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன். என் தேவன் என்னை கேட்டருளுவார்.
ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதிங்க. இன்னைக்கு எங்களோடு பேசுங்க. அப்பாவுடைய சத்தம் கிருபை எங்கள் மத்தியில வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இன்னைக்கு ஏசப்பா என்ன வார்த்தை கொடுத்திருக்கிறார் அப்படின்னா, நானோ என்னவென்றால் கர்த்தரை நோக்கி கொண்டு என் ரட்சிப்பின் தேவனுக்கு காத்திருப்பேன், என் தேவன் என்னை கேட்டருளுவார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பொறுமையா தேவ சமூகத்துல இருக்கிற, வேற எல்லாத்துக்கும் நம்ம பொறுமையா இருப்போம். பட் இயேசுடைய அன்பு இல்ல, இயேசு என்கிட்ட கிருபை செய்யணும், இயேசு என்னை ஆசீர்வதிக்கணும், இந்த காரியத்துல இருக்கிற பொறுமை நம்மகிட்ட பல வேளைகள்ல இல்லாம போயிடும். இதை குறிச்சு தான் இன்னைக்கு தியானிக்க போறோம். இயேசுகிட்ட காத்திருக்கிற ஒரு அன்பு. பைபிள்ல பாத்தீங்க அப்படின்னா, எஸ்தர் ராஜாத்தினுடைய காலங்கள்ல அவருடைய எல்லா ஜனங்களுக்கும் ஒரு பாடு வருது. எல்லா ஜனங்களையும் என்ன பண்ணிருங்க, அழித்து போட்டுருங்க. இந்த சகோதரி இல்ல இந்த எஸ்தர் ராஜாத்தி நேர போய் ராஜா கிட்டயோ எங்கேயும் இருங்கள, தேவ சமூகத்துல உபவாசம் பண்ணி அந்த காரியத்தை கொண்டு போறாங்க. அப்படின்னா எங்க முதல்ல இயேசுகிட்ட போராடுறாங்க, பின்பு ஆண்டவருடைய கிருபையினால அந்த இடத்துல ஜெயம் எடுக்கிறாங்க. இன்னைக்கு நிறைய போராட்டத்தையும் பிரச்சனையும் மாம்சத்திலேயோ இல்ல நம்முடைய ஓன் திட்டத்திலேயோ கொண்டு போனா அங்க பல பாடுகள், இந்த பாடு இன்னும் பாட கொண்டு வரும். ஆனா அதுவே நம்ம பிரச்சனைய தேவ சமூகத்துல வச்சு நிறைய நேரம் ஜெபம் பண்ணிட்டு அந்த காரியத்துல ஆண்டவருடைய ஆலோசனை படி போனா அதுல ஒரு பெரிய ஜெயம் வரும். அதான் தேவ சமூகத்துல ஒரு மனிதன் காத்திருந்து ஜெயம் பெறுவது. இன்னைக்கு பல வேளைகள்ல நம்மளுடைய ஜெபங்கள், நம்முடைய பிரயாசங்கள் தேவ சமூகத்துல காத்திருக்கிறது குறைஞ்சிரும். தேவ சமூகத்துல பிரச்சனை அதிகமானோன்னு எங்க ஓடி எப்படி நம்ம ஜெயிக்கலாம், எப்படி இந்த போராட்டத்திலிருந்து மீட்டு கொள்ள முடியும், இல்ல இந்த போராட்டத்துல இருந்து விடுதலை முடியும், இப்படிதான் ஓடுமே தவிர நம்ம கூட தான் இருப்பாரு. இந்த பிரச்சனைய நமக்கு அனுமதிச்சது அவர் தான். இந்த பிரச்சனையை வந்த உடனே இவன் என்ன தேடணும், நான் இன்னும் விடுதலை கொடுப்பேன், அது மாத்திரம் இல்ல நான் இன்னும் அவன் கூட இருக்கிறேங்கிறத அவன் உணரணும், இன்னும் என்ன அதை நம்பி துதிக்கணும், இப்படியெல்லாம் ஒரு பெரிய திட்டத்தை வச்சுட்டு பிரச்சனையை அனுப்புவாரு. பட் நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுமா, எங்க போனா எங்க இந்த பிரச்சனையில விடுதலை ஆகும்னு சொல்லி இயேசுவை தள்ளி மற்ற எல்லாத்துலயும் ஓடிக்கிட்டே இருப்போம். அதான் தேவ சமூகத்தில் இருக்கிற பொறுமையை இழந்தவர்கள். மற்ற எல்லாத்துக்கும் நம்ம பொறுமை தான், எல்லா காரியங்களையும் பொறுமையா இருப்போம். சிலர் சொல்லுவாங்க இவனுக்கு பொறுமையே கிடையாது. அந்த நபர் நல்ல பொறுமையான ஆள்.
கவனிச்சு பாருங்க, அந்த நபர் நல்ல பொறுமையான ஆள், எவ்வளவு காரியங்களையோ பொறுமையா இருப்பாங்க. அப்போ தேவன் இன்னைக்கு நம்மகிட்ட எதிர்பார்க்கிற ஒரு காரியம், தேவ சமூகத்துல பொறுமையா இருந்து பழகுங்க, தேவனுடைய பாதத்துல காத்திருந்து பழகுங்க. அது ஒரு பெரிய பிளஸ்ஸிங். அங்க சொல்லப்பட்டிருக்கு அந்த வார்த்தை, தேவனுக்கு காத்திருப்பேன், என் தேவன் என்னை கேட்டருளுவார். அப்படி ஏசப்பா எனக்கு என்ன பண்ணிடுவாரு? பதில் தந்துருவாரு. இன்னைக்கும் நம்ம தேவன் அப்படிப்பட்டவர் தான். நமக்கு பதில் தருவார், நமக்கு ஒரு பெரிய அற்புதம் செய்வார், நமக்கு ஒரு பெரிய திட்டம் வச்சிருக்கிறார், நம்மளை ஆசீர்வதிக்க, நம்மளை பலப்படுத்திட, நம்மளை உயர்த்திட. இந்த நாள்லயும் நீங்க நிறைய பிரச்சனையை சந்திக்கலாம். ஆண்டவரே, இந்த பிரச்சனைக்கு மாற்றம் இல்லையே, இந்த பிரச்சனைக்கு தீர்வு வரலையே, இந்த போராட்டத்துக்கு தீர்வு வரலையே, இந்த வியாதிக்கு மாற்றம், ஆண்டவருடைய சமூகத்தில் வச்சிருக்கோங்க. அவரு எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அதுல இருந்து நமக்கு என்ன கொடுப்பாரு? விடுதலை கொடுப்பாரு. அதனாலதான் வசனம் சொல்லுது, ஆபத்து காலத்துல என்ன நோக்கி கூப்பிடு, நான் உன்னை என்ன பண்ணுவேன்? விடுவிப்பேன். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையிலும் ஒரு பெரிய விடுதலை தரப்போறாரு. ஜெபம் பண்ணலாமா? ஸ்தோத்திரிக்கிற ஏசப்பா, உங்க கரங்கள்ல கிருபைக்குள்ள ஒப்பு கொடுக்குறோம். அந்த வார்த்தையின்படி எங்களை ஆசீர்வதிங்க. அப்பாவுடைய நன்மை கிருபை இரக்கங்கள் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கணும், ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கணும். கர்த்தருடைய கிருபை பிள்ளைகளை எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்கட்டும். வாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இன்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களும் மறவாதே. ஆமீன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நாளைக்கு.